வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பிரதாப் பேசுகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது புதிதாக அருகம்புல் தோட்டம். பெரும்பாலான விவசாயிகள் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அதே மாதிரி தொழில் முனைவோர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது என்ன அருகம்புல் தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தோட்டம் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் தான் சாகுபடி பண்ணியிருக்கோம். என்னத்துக்கு இந்த அருகம்புல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் பவுட்ரு சரி, அருகம்புல் பச்சையாகவும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அருகம்புல் பவுடராக்கி கொடுக்குற பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, இந்த அருகம்புல்லை பிடிங்கிட்டு போய் மார்க்கெட்டில் சின்ன முடியாக போட்டு, இப்போ நான் பிடுங்கிருக்க அளவு பார்த்து இதோட இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு 10 ரூபா அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு பிஸ்னஸாகவும் பண்ணிகிட்ருக்காங்க சில பேர். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணி கொடுத்துட்ருக்கோன்னா, நம்மளுடைய தோட்டத்தில் அருகம்புல் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி புதுசான தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் சரி, பண்ணிகிட்ருக்கவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த ரா மெட்டீரியல் நான் உங்களுக்கு தரேன். இந்த அருகம்புல் வந்து நான் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் வந்து நிறையா இருக்குது. நல்லா நாட்டு ரகமான அருகம்புல், ஒரிஜினல் அருகம்புல் இது. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு அருகம்புல்லோட மகிமைகள்லாம் நிறையா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க யூடியூப்பில் போட்டு கேளுங்க. ஸோ எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அருகம்புல்லை பற்றி அதோட பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அருகம்புல் வந்து இந்த மாதிரி ஜூஸ் போட்டும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி குடிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.